சாரி ஜென்ஸ் பஸ்ட் நான் சாப்பிடாதீங்க டேய் அவசரத்துக்கு போறவனே என்ன சாப்பிடுவே வேண்டாம்ங்கற அதுல விஷம் கலந்து இருக்கு விஷமா ஆமா உங்களை கொல்றதுக்காக தண்ணி அரில கொட்டி அரைச்சி குழம்புல போட்டுகாங்க ஐயோ இல்லங்க இந்த ஆள் போய் சொல்றாரு நீ நூறே நீ அந்த கோழி கொடுத்து பாருங்களே கோழி கொத்தி கொத்தி சாப்பிடுறது லேட் ஆகும் இந்த நீ ஒரு வா சாப்பிடு நான் நல்லா செத்து போயிடுவேன் சரி இந்த குடு கொண்டாங்க குடு சாப்பிடுங்க ஐயோ இங்க பாருங்க செத்து போச்சு

கர்ப்பமான பொண்டாட்டி அடிச்சா புள்ள தாஜ் பொம்பளை அடிக்கிறேன்னு சொல்றீங்க புள்ள பொறந்ததுக்கு அப்புறம் அடிச்சா பச்சை உடம்பு காரி அடிக்கிறேன்னு சொல்றீங்க டென்னிஸ் பேக்கில் அடிச்சா பையன் தலைக்கு மேல வந்துட்டா இப்ப போய் பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்றீங்க டேய் நாங்க எப்ப தாண்டா பொண்டாட்டி அடிக்கிறது ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்கடா அப்புறம் நாங்க அடிக்கிறோம் யோ என்ன ரொம்ப தான் சொல்ற இனிமே ஒரு நிமிஷம் கூட உடனே வாய விட்டா எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் டேய் இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது போடா போ நீ நான் விட்டீங்க ஆமா ஏய் தாளி குடுத்து போடா நல்ல காலம் பொறந்திருக்கும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பொறந்திருக்கும் வாடா மவுன நல்ல காலமா பிறக்குது இன்னைக்கு உனக்கு கெட்ட காலம் பிறக்க போகுது டாய் என்ன சம்மே

வெயிட் இது ஓ மண்ட இல்ல தலைச்சம்புள்ள மண்டே ஓடு என்ன பண்ணும் இது மண்டையில மைய தடவி இப்படி மூஞ்சி முன்னாடி தூக்கி ஆட்டின வாயிலிருந்து ரத்தம் வலியும் பாருங்க ரெண்டு ஆட்ட ஆட்டின சைடுல ரத்தம் ரத்தம் தரீங்களா சாமி வெயிட் வெயிட் இது என்னது தெரியல சாமி இதுவும் மைதாண்டா இது கடைசி புள்ளியோட மண்டை இருந்து எடுத்த மை இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது உனக்கு கிடைக்கும் போது எனக்கு கிடைக்காத மையால வந்துடா மடையா மண்டையை புடிச்ச ஆட்ட வந்து ஒரு நாளை ஒரு மைடப்பா வாங்கிக்கிறது சுடுகாட்டு ஒரு போது மண்ட எடுத்துக்கிறது ஊரை ஏமாத்துறது இனிமே எவனாவது இப்படி பண்ணீங்க எலெக்ட்ரிக் சாக்கு வச்சு கொண்டு போடுவாடுவா